திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த அற்புத திருப்பதிகம் திருமருகல் என்ற திருத்தலத்தில் பாடியருளியது. பண் இந்தளம், ராகம் மாயாமாளவ கவுளை, தாளம் ஆதிதாளம். சடையாயேனுமால் சரணி ஏனுமால் விடையாயேனுமால் வெறுவ விழுமால் மடையார் பூவளை மலரோ மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மேலிவே. ஏ சிந்தாயெனுமால் சிவனே எனுமால் முந்தாயெனுமால் முதல்வாயெனுமால் கொந்தார் குவளை குலவோ மருகல் எந்தாய் தகுமோ இவள் ஏசரவே. அறையார் கழலும் மழல்வாயறவோ பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாயிவளை இறையார் வளை கொண்டெழில் வௌவினையே. ஒலி நீர் சடையில் கரந்தாய் உலகம் பலி நீர் திரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாயிவளை மெலிநீர் மையல்லாக்கவும் வேண்டினையே. துணி நீல வண்ணம் முகில் தோன்றியன மணி நீல கண்டம் உடையார் மருகல் கனி நீல வண்டார் குழலாணி வந்தல் அணி நீல உங்கள் நயர்வாக்கினையே. பலரும் பரவ படுவாய் சடைமேல் மலரும் பிறை ஒன்றுடையாய் மருகல் புலரோம் தனையோம் துயிலால் புடை போந்து அலரும் படுமோ அடியாளிவளே. வழுவாள் பெருமான் கடல் வாழ்கயனா எழுவாள் நினைவாள் இரவோ பகலோ மழுவாளுடையாய் மருகல் பெருமான் தொழுவாளிவளை துயர்வாக்கினையே. இலங்கை கிரைவல் விலங்கல் எடுப்ப துலங்கௌ விரல் ஊன்றலும் தோன்றலனாய் வலங்குள் மதில் சோழ் மருகர் பெருமான் அலங்கல் இவளை அலராக்கினையே. எரியார் தடையும் அடியும் இருவ தெரியாததோர் தீர்த்திரளாயவனே.
எரியார் சடையும் மடியும் இருவர் தெரியாததோ தீர்த்திரளாயவனே. மறியார் பிரியா மருகல் பெருமான் அரியாழிவளை அயர்வாக்கினையே. அறிவில் சமனும் அலர் சாக்கியரோ பொறியல்லன செய்தன நின்றுடல்வார் மறியேந்திகையாய் மருகல் பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே. வய ஞானம் வல்லார் மருகல் பெருமான் உயர் ஞானமுணர்ந்தடி உள்குதலால் இயல் ஞான சம்பந்தன பாடல் வல்லார் விய ஞானமெல்லாம் விளங்கும் புகழே. இயல் ஞான சம்பந்தன பாடல் வல்லார் விய ஞானமெல்லாம் விளங்கும் புகழே. ஏ திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இரண்டாம் திருமுறை. பண் செவ்வழி, ராகம் யதுகுல காம்போதி, தாளம் திஸ்ர திருபுடை, தலம் திருக்கேதாரம். தொண்டரஞ்சு களி ரோ மாட கீ சோரோம் பார்மல இண்டை கட்டி வழி பாடு செய்யோ ஈடம் எல்பரால் ஆல் வண்டு பாட மயிலால மான் கன்றே துள்ள கண்டை பாய சூனை நீல மொட்டு அலரோ கேதார மே தொண்டரஞ்சு களிறும் மடக்கிச் சுரும்பார் மலர் இண்டை கட்டி வழிபாடு செய்யும் இடம் என்பரால் பண்டு பாட மயிலாலமான் கன்று துள்ளவரே கெண்டை பாய புனை நீல மொட்டலரும் கேதாரமே. பாதம் விண்ணோர் பலரும் பரவி பணிந்தேத்தவே வேத நான்கும் பதினெட்டோடாரும் விரித்தார்க்கிடம் தாது விண்ட மதுண்டு மிண்டி வரும் வண்டினோ கீதம் பாட மடமந்தி கேட்புகளும் கேதாரமே. முந்தி வந்து புரோதாய மூழ்கி முனிகள் பலர் எந்தை பெம்மான் என நிந்திரஞ்சும் இடம் என்பரால் மந்தி பாய சரேலச் சொரிந்தும் முறிந்துக்கப்போ கெந்தலாரும் கிளரும் சடைக்கெந்தை கேதாரமே. உள்ளமிக்கார் புதிரை முகத்தார் ஒரு காலர்கள் எள்களில்லா இமையோர்கள் சேரும் இடம் என்பரால் பிள்ளை துள்ளி கிளை பயில்வ கேட்டு பிரியாது போய் கிள்ளையே நற்கதிர் கொணன்வாய் பெய்யும் கேதாரமே. ஊழி ஊழி உணர்வார்கள் வேதத்தின் உன் பொருள்களால் வாழியந்தை என வந்திரஞ்சும் இடம் என்பரால் மேடி தாங்கி உழுவார்கள் போல விரை தேறிய கேழல் கூடி கிளைக்க மணி சிந்தும் கேதாரமே. நீரு பூசி நிலத்துண்டு நீர் மூழ்கி நீள்வரைதன் மேல் தேறு சிந்தை உடையார்கள் சேரும் இடம் என்பரால் ஏரி மாவின் கனியும் பலாவின் இரும் சுலைகளோ கீறினாலும் முசை கிளையோடுண்டுகளும் கேதாரமே. மடந்தை பாகத் தடைக்கும் மறை ஓதி வானோர் தொழ தொடர்தனம் மேல் வினை தீர்க்க நின்றார்க்கிடம் என்பரால் உடைந்த காற்று உயர் வேங்கை பூத்துதிர கல்லறைகள் மேல் கிடந்த வேங்கை சினாமாமுகம் செய்யும் கேதாரமே. அரவ முன்னீர் அணி இலங்கை கோணை அருவரையதனால் வெறுவ ஊன்றி விரலால் அடர்த்தார்க்கிடம் என்பரால் புறவம் கோங்கம் குளிர் பிண்டி ஞாழல் துறை புன்னை மேல் கிரமமாக வரி வண்டு பண் செய்யும் ஏதாரமே. ஆய்ந்து காணார் உயர்ந்தெழுத்தகில்லார் அலமந்தவர் ஆய்ந்து காணார் உயர்ந்தெய்தகில்லார் அலமந்தவர் தாழ்ந்தும் தம் தம் முடிசாய நின்றார்க்கிடம் என்பரால் வீழ்ந்து சற்றே நிழற்கிறங்கும் வேதத்தின் வெண்மறுப்பினை கீழ்ந்து சிங்கம் குறுகுண்ண முத்துதிரோ கேதாரமே. கடுக்கள் தின்று கழிவின் கவர்வார்கள் மாசுடம்பினர் இடுக்க நுய்ய பாரவர் எய்த ஒன்னாயிடம் என்பரால் அடுக்க நின்றவ்வர உரைகள் கேட்டாங்கவர் வினைகளை கெடுக்க நின்ற பெருமான் உரைகின்ற கேதாரமே. வாய்ந்த சென்னல் விளை கடலி மல்கும் வயற்காழியான் ஏய்ந்த நீர் கோட்டிமையோருரைகின்ற கேதாரத்தை ஆய்ந்து சொன்ன அருந்தமிழ்கள் பத்தும் இசை வல்லவர் வேந்தராகி உலகாண்டு வீடுகதி பெறுவரே. ஏ திருச்சிற்றம்பலம். பாட்டும் ஒலியோம் பரகும் கணிக்கைய ஆட்டும் மறாத அவனியில் மாட்டாதார் பேட்டு விருப்பார் விரதம் இல்லாதவர் ஈட்டும் இடம் சென்றே இகலுற்றாரே. அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணில் இருபத்தென் கோடி நூறாயிரம் விண்ணவரீசல் விழுப்பம் உரைத்தனர் எண்ணி நின்ற பொருள் ஏத்துவன் நானே. சிவமாம் பரத்தினில் சத்தி சதாசிவம் உவமாமகேசர் உருத்திர தேவர் தவமால் பிரமீசர் தம்மில் தாம் பெற்ற நவாகமம் எங்கள் நந்தி பெற்றானே. மாரியும் கோடையும் வார்வணி தூங்கரின்றே ஏயிரியும் நின்றங்குவளை நின்ற காலத்தே ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரிகையார்க்கு கருணை செய்தானே. அவிழ்கின்றவாறும் அது கட்டுமாறும் சிமிழ்த்தலை பட்டுயர் போகின்றவாறும். தமிழ்ச்சொல் வடச்சொல் எனும் இவ்விரண்டோ உணர்த்தும் அவனை உணரலுமாமே. பண்டிதராவார் பதினெட்டு பாடையும் கண்டவர் கோரும் கருத்தறிவாரென்க. பண்டிதர் தங்கள் பதினெட்டு பாடையும் அண்ட முதலான் அறம் சொன்னவாறே. விண்ணின்று இழுந்து வினைக்கீடாய் கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உள் நின்றுருக்கி ஓர் ஒப்பிலானந்த கண்ணின்று காட்டி களிம்பறுத்தானே. பதிபாஸ் பதிபசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போர் பசு பாசம் அனாதி பதியினை சென்றணுகா பசு பாசம் பதியணுகில் பசு பாசம் நிலாவேயே. பதியணுகில் பசு பாசம் நிலாவே. சூரிய காந்தமும் சூழ் பஞ்சும் போலவே சூரிய காந்தமும் சூழ் பஞ்சை சுட்டிடா சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல் ஆரியன் தோற்றமும் அச்சமலங்களே. சிவயோகமாவது சித்த சித்த நின்று தவயோகத்துள் புக்கு தன்னொளி தானாய் அவயோகம் சாராதவன் அவயோகம் சாராதவன் பதி போக நவயோக நந்தி நமக்களித்தானே. நவயோகம் நந்தி நமக்களித்தானே. திருச்சிற்றம்பலம்.